கபிஸ்தலம் ஸ்ரீ சுந்தர காளியம்மன் திருநடன திருவிழா. காளிகா தேவி படுகளம் பார்த்தல். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம் தெற்கு செங்குந்த தெரு அருள்மிகு ஸ்ரீ சுந்தர மகா காளியம்மன் ஆலய திருநடன திருவிழா மே இருபதாம் தேதி முதல் காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு சக்தி கரக புறப்பாடு, காளியம்மன் மாரியம்மன் வீதி உலா, மறுகாப்பு கட்டுதல், துர்கா தேவி எல்லை வலம் வருதல், காளிகா தேவி எல்லையை வலம் வருதல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பச்சைக்காளி, பவளக்காளி அம்பாள் படுகளம் பார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமானோர் கண்டு களித்து சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைவர், கிராம நாட்டாமைகள் மற்றும் முதலியார் தெரு கிராமவாசிகள் செய்திருந்தனர்.